Tournament 1ஆம் தேதி அண்டு 2ஆம் தேதி 9வது மாதம் 2024. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்மளை பர்சனலாக கான்டாக்ட் பண்ணி இன்வைட் பண்ணது சக்தி அண்ணா அண்டு ஜெகன் ப்ரோ, நம்ம காலேஜ் ஜூனியர் தம்பி. ஸோ பர்சனலாக நம்மளை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நம்மளை இன்வைட் பண்ண தூண்டின கமிட்டி, ஸோ இவங்களை கூப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க. அதுக்கும் கமிட்டி எல்லாருக்குமே நன்றி. ஆனால் சொல்லிடுங்க இந்த டோர்னமெண்ட்டை பற்றி, ப்ரைஸு எத்தனை ப்ரைஸு, எத்தனை டீமு, என்ன மாதிரி கேட்டகரியில் வச்சுருக்கீங்கிறத சொல்லிடுங்கண்ணே.
எங்களுக்கு 5 ப்ரைஸு இந்த டோர்னமெண்ட்டில் 5 ப்ரைஸ் நடத்துகிறோம்.
ஆ
இதில் வந்து முதல் பரிசு வந்து எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 25,000, ரெண்டாவது பரிசு 20,000, மூன்றாவது பரிசு 17,000, நான்காவது பரிசு 15,000, ஐந்தாவது பரிசு 12,000.
ஆ எத்தனை டீமு, என்ன மாதிரி கேட்டகரியில் நடத்துறீங்க? புதுசாக ஒரு விஷயம் பார்த்தேன், ஒரு ஊர் ப்ளஸ் 2 கெஸ்ட்டு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க, என்ன மாதிரி கான்செப்ட் அப்படிங்கிறத.
ஒரு ஊர் 2 கெஸ்ட்டு வச்சுருந்தேன். இந்த கான்செப்ட் ஐடியா வந்து மாப்பிள்ளை சத்யராஜ் தான் கொடுத்தாப்புல.
ஆ ஆ
சக்தி கொடுத்தவொன்னா சரி அதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ
அதை பிடிச்சதோன்னா நாங்கள் உடனே ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டு அதை டோர்னமெண்ட் நடத்துறதுக்கு முழு ஒத்துழைப்பு எங்களுடைய இளைஞர்களும் மற்றும் எங்கள் பசங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாகவும் இருந்தாங்க.
ஓகேண்ணே. ஆக்சுவலாக அந்த கிரவுண்டு ரெடி பண்ணீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கிரவுண்டு பார்க்கும்போது அதுக்கு நிறைய வேலை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதுக்கு என்ன மாதிரியான வேலைப்பாடெல்லாம் நடந்துச்சு?
அதுக்கு எக்கச்சக்கமான அதிகமான கடின உழைப்பு எங்கள் பசங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு உறுதுணையாக எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
PERAMBUR MS Dhoni boys ஃபுல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த கிரவுண்டை ரெடி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக மிக எங்களுக்கு வந்து இந்த கிரவுண்டை உருவாக்குறதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்ட எங்கள் இளைஞர்களும் மற்றும் எங்கள் பசங்க எல்லாருமே ரொம்ப மிக சிறப்பான ஒரு ஆர்வத்தோட ஒரு துடிப்போட இருந்தாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ப்ரோ. இந்த டோர்னமெண்ட்டு நடத்தணும், அதாவது இப்போ சடனாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளான் எப்படி வந்துச்சு? அதுக்கு பசங்கள்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? ப்ரைஸ் நீங்கள் கேட்க போன இடத்துலலாம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
எங்களுடைய ப்ரைஸ் கேட்க போன இடத்துல எந்த இடத்துலையுமே வந்து ஒரு டைமுக்கு மேலே நாங்கள் மறு டைம் கேட்கல. எங்களுக்கு போய் கேட்டோன்னா ஃபர்ஸ்ட் டைம்லேயே எங்களுக்கு எல்லாத்தையுமே ஓகே சொல்லிட்டாங்க. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது.
ஓ
எங்களுக்கு அதை பார்த்தோன்னே எங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலோ எந்த ஒரு இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக அதை கொண்டாடுறோம்.
ஓகே ஓகே. அதாவது நீங்கள் ப்ரைஸ் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும்போது ஸ்பான்சருமே ஆர்வமாக கொடுத்துருக்காங்க, அதுவுமே ஒரு நல்ல விஷயம். ஸோ பசங்க என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க இந்த டோர்னமெண்ட்டை நடத்துறதுக்கு?
இந்த டோர்னமெண்ட்டுக்கு இந்த கிரவுண்டை சரி பண்ணுறதுக்கு அவங்க காலையிலையும் மாலையும் ரொம்ப முள்ளு கல் இதை பொறுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா நேரமும் வந்து கடின உழைப்பை போட்டு அந்த கிரவுண்டை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எங்கள் பசங்க தான் ரொம்ப முன்னுரிமையாக சொல்லலாம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. அதே மாதிரி PERAMBUR அப்படின்னா நிறைய செட்டிங் மேட்ச்சில் கூட என்ட்ரு பண்ணி சக்தி ப்ரோ அவர் தான் நிறையா PERAMBUR name வெளியில் கிரிக்கெட் மூலமாக வெளில தெரியப்படுத்துறதுக்கு நிறைய பாடுபடுறாரு. ஸோ அவரை பற்றின உங்களோட கருத்து?
அவர் மாப்பிள்ளைய சொல்ல போனால் என்ன நிறையா சொல்லலாம்.
ஆ
ஆனால் எங்களுக்காகவும் எங்கள் ஊருக்காகவும் அவர் நிறையா ஒரு தனி அடையாளத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்களோட முழு முழு முயற்சியோடு அவர் இருந்து எங்களுக்காக பாடுபட்டு இருந்தார்.
ஓகே ப்ரோ. அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்லையும் பெரம்பூருக்காக தான் சக்தி அண்ணன் விளாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபைனலில் வின் பண்ணவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ப்ரோ. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
PERAMBUR டோர்னமெண்ட்டில் நம்ம கவரேஜ் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேட்ச். ஆக்சுவலாக டே 2ல் தான் வந்திருக்கோம். இன்னைய டேல இருந்து ஃபுல் மேட்சஸ் கவரேஜ் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு பிளான். கொத்தமங்கலம் வர்சஸ் ராஜகோபாலபுரம். இந்த மேட்ச் 5 ஓவர் டாஸ் வின் பண்ண கொத்தமங்கலம் சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ஒரு ஒரு பிளேஸ் 9 பிளேஸ் ப்ளஸ் 2 கெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கெஸ்ட்டு யூஸ் பண்ணாமல் கூட விளாட்லாம் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராஜகோபாலபுரம் அணிக்காக ராஜகோபாலபுரம் சிவா ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் Vendhan. First one first பாலே லோ கெப்டா போட்டிருக்காரு. டாட் பாலான்னு பார்த்தா அங்கே கீப்பர் கேரி பண்ணலை, பையில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ரிட்டர்ன் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவராக விண்ட் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போதைக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேந்தன் ஸோ ஸ்ட்ரைக்கில் ஃபுல் டாஸ் பாலை ஃபீல்டர் கையில் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபீல்டர்ஸ் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. இந்த பால் 2 ரன். ஸோ ஒரு சில இடத்துல கிரவுண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. அது காரணமாக ஃபீல்டர் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. தெளிவாக வாட்ச் பண்ணி எடுக்கணும். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. ஆனால் இதையும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா டேரக்ட் ஹீட்டாக அடிச்சிட்டாரு. நல்லா கூட கூடிய பேட்ஸ்மேன் சிவா அவரோட விக்கெட் இங்கே டேரக்ட் ஹீட்டில் பறி போகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஆப்டி ஆக்கர் சூப்பராக போட்டார். அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு. போன மாதிரி டேரக்ட் ஹீட்டில் அடித்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கண்ணன் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் மாதிரி போயிட்டார். 1 பவுன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 பவுன் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிருக்கு. பின்னாடி மிட் விக்கெட்டில் விக்கி இருக்கார் ஃபீல்டர். பேக்கப் தெளிவாகணும், இல்லை எக்ஸ்ட்ரா ரன்னாக இருக்கும். நல்லா பேக்கப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன்னோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
அவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட விக்கி வெரைசன் பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கட்டுக்கு போயிருக்காரு. தெளிவாக வாட்ச் பண்ணி பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் தெளிவாக வாட்ச் பண்ணி ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இந்த ஓவரில் பவுலரை welcome பண்ணியிருக்காரு கண்ணா. பவுலரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் வைக்கல. 2 ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா விக்கி போயிட்டார் பாலுக்கு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கிராண்டட் 2 வச்சுருந்தாங்க. Yes, granted 2.
2-2.
Next one இந்த முறை நல்ல கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு. லோ கேப்டா குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. லாஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 13. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரெங்கநாதன் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு வேந்தன். இந்த மாதிரி நிறைய பால் போடுவார். ஆனால் வேந்தனுக்கே இங்கே போட்டிருக்காரு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கண்டிச்சு அடிச்சிருக்காரு வேந்தன். அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ் அந்த ஆர்எஸ்எஸ்க்குள்ளே போய் விழுந்திருக்கு.
ஆஹா, அருமையான ஒரு ஷாட் அடிச்சிருக்காருங்க.
ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன்.
அது சிக்ஸுங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் விக்கி இருக்காரு. ரெடியாக இருக்கணும், இல்லை 2 ரனுக்கான சான்ஸாக இருக்கும். பால் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தாரு. பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணிட்டாரு. 2 ரன் இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. இதுவும் கிளியர் பண்ணதுன்னு நினைக்கிறேன். எஸ் வேந்தன் பேட்ல இருந்து இந்த மேட்ச்சில் வர்ற இரண்டாவது சிக்ஸ்.
அருமையான ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. மட்டை வீச்சாளர்.
Last one more full toss பாலை அங்கே கேட்சுக்கு போயிடறான்னு பார்த்தா கீப்பர் மிஸ் பண்ணிட்டாங்க. கேட்சுக்கான சான்ஸ் இருந்தோம். ஸோ 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க இந்த பாலில். ஸோ வெயில் காரணம்னு நினைக்கிறேன், சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிக்க முடியல. இந்த பால் 2 ரன் லைஃப் கொடுத்துருக்காங்க வேந்தனுக்கு. 3 ஓவருக்கு 29. நாலாவது ஓவர் போட வினோத் ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நோ பால் கொடுத்துருக்காங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது. இந்த பால் வரேன். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, ஆனால் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக லைஃப் கிடச்சிருக்கு வேந்தனுக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கு தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கை கொடுக்காம கடைசி 2 பந்தா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. இதுவும் 6ஆன்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க லைன் நம்பர். 6 கொடுத்துருக்காங்க. வேந்தன் பேட்ல இருந்து வர மூணாவது 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் கிளாசிக் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஸ்கொயர் லெக்கில் மிகப்பெரிய தூரத்தை கடந்திருக்கு. வேந்தன் பேட்ல இருந்து வர நாலாவது 6. அந்த கேட்ச் மிஸ் பண்ணதுக்கப்புறம் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த ஃபீல்டரை இந்த இடத்துல குத்தி ஓடிடுச்சு அந்த பக்கமாக. 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆல்மோஸ்ட் அந்த எண்டுக்கு போயிட்டார் கண்ணா. 2 ரன் ஓட்டாங்க இந்த பால்ல. 4 ஓவருக்கு 47. அஞ்சாவது ஓவர் போட Vasanth. First one full toss ball edge மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கைக்கே தான் போயிருக்கு. இந்த பால் ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பவுலர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு கண்ணா. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிவபிரபு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வசந்த் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ஸோ செட்டில்டு பேட்ஸ்மேன் வேந்தன் அதன் காரணமாக ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். எஸ், பவுண்ட்ரி. இந்த ஓவர்லையும் ஒரு பவுண்ட்ரிஸை கொண்டு வந்திருக்காரு வேந்தன். லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து, டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. அகைன் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கன்ஃபியூஸ் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். வெயில் காரணமாக பால் பக்கத்துலேயே போகலை. 2 ரன்னான்னு பார்த்தா ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபைனலி வேந்தன் அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட், 5 ரன்.
ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். 55 டார்கெட் ஃப்ரம் கொத்தமங்கலம். உயர் திரு காவல் அதிகாரி அவர்களுக்கு PERAMBUR MS கிரிக்கெட் கிளப் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் பாலமுருகன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் வினோத், நான் ஸ்ட்ரைக்கில் வசந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன் ஒரு இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே ஆடி கொடுத்தாரு. பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு லெக் கட்டை சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலான்னு பார்த்தா ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துட்டு மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பின்னாடி சிவபிரபு விரட்டி போய்க்கிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த வசந்த் இப்போ ஸ்ட்ரைக்கில் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆப்போசிட் விண்டு ட்ராவல் ஆகுமான்னு பார்த்தா கிராண்டட் டூக்குள்ளே போயிடுச்சு. கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை கூட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு நினைக்கிறேன். நல்ல கேட்ச், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரன்னிங் கேட்சை ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு வேந்தன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் யோகேஷ் சூப்பரான ஒரு லெக் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர், ஃபீல்டர் மணி கையிலே போயிருக்கு. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஒரு மாதிரி வேரியேஷன் போட்டு பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது விக்கெட்டை எடுத்திருக்காரு வேந்தன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராகுல். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே சரத் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க 2 ரன். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வேந்தன். ரெண்டாவது ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு. வேந்தன் லிவிட் கேட்டிருக்காரு. நல்ல கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இதோட மூணாவது விக்கெட் இழக்கிறாங்க கொத்தமங்கலம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உதயம் பேட்டில் குத்தி வந்துச்சு. பின்னாடியே சிவபிரபு இருக்காரு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் தெளிவாக நிற்கிறாங்க. நல்லா ஸ்டாப் ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி சரியான பேஸில் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். பவுலர் கைக்கு போயிடுச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. கன்சியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. இந்த ஓவருக்கு எக்ஸலண்டாக போட்டிருக்காரு கார்த்தி. ஒரே ரன்னுக்கு போட்டிருக்காரு இந்த ஓவரை. 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க கொத்தமங்கலம். மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட வேந்தன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே சரத்து பின்னாடி போயிடுறாருன்னு பார்த்தா முன் ஹேண்டரில் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்ல கேட்ச். பேஸ் பண்ணா விஸ்வா லெஃப்ட் ஹேண்டர் சுற்றி திரும்ப பார்த்தாரு. சூப்பராக போட்டிருக்காரு dot ball. Next one again சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பால் வேந்தன் கையில் இருந்து. ஃபோர்த் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்லோயரை போட்டிருக்காரு. இந்த முறை பேட்ஸ்மேன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுறாரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ 3 டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு வேந்தன்.
லாஸ்ட் ஒன் மத்துகை பேட்ஸ்மேன் குத்துன இடத்துல போய் எடுத்தாருங்க. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பவுண்டரியோட மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க கொத்தமங்கலம். 3 ஓவருக்கு 11. நாலாவது ஓவர் பட சிவா ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. கோல்டில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சிவா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி. போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டராக பீர் இருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாரு. அந்த மோட்டில் குத்தி ஸ்டாப் ஆனிச்சு. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். 2 ரன் ஓட்டாங்க. ஹேண்ட் பால் ஆடி இருக்காரு. பால் ஒரு மாதிரி சிவா. நெக்ஸ்ட் ஒன் ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் டாட் பால் நினைக்கிறேன். டாட் பாலோட நாலாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 4 ஓவருக்கு 5 அடிச்சிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட மணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. விக்கி பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ். செகண்ட் இன்னிங்ஸ்ல வர்ற சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. பாலோட செகண்ட் ஒன் நம்மளை மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன். தெளிவாக போட்டிருக்காரு. லைன் லென்த்தில் மணி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே சரத் கையிலே போயிருக்கு. அவர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் திருக்கல் பந்து மேஜிக்கல் டெலிவரியை போட்டிருக்காரு. Dot ball. Last one more again ஒரு டாட் பால். டாட் பாலோட இந்த மேட்சில் ஜெயிச்சு இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
5 ஓவர் முடிவில் கொத்தமங்கலம்.